தமிழ் திரையுலகின் புகழ்பெற்ற இயக்குநர்களில் ஒருவரான பாரதி ராஜாவின் மகன் மனோஜ் பாரதி ராஜா குடும்பத்துடன் சென்னை சேத்துப்பட்டில் வசித்து வந்தார். சமீபத்தில் மனோஜுக்கு உடல் நலக்குறைவு ஏற்பட்டு இருதய அறுவை சிகிச்சை செய்த நிலையில் நேற்று இரவு மனோஜுக்கு திடீர் மாரடைப்பு ஏற்பட்டு உயிரிழந்துள்ளார். வெறும் நாற்பத்தி எட்டு வயதில் மாரடைப்பால் காலமானது பலரையும் அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. மனோஜ் பாரதி ராஜாவின் திடீர் மறைவு திரையுலகிலும் ரசிகர்கள் மத்தியிலும் பெரும் கவலையை ஏற்படுத்தியுள்ளது. தந்தை உச்சபட்சமாக இயக்குநராக இருந்த போதிலும் மனோஜ் பாரதி ராஜாவால் சினிமாவில் பெரிய ஹீரோவாக முடியவில்லையே என்ற ஏக்கம் இருந்து வந்துள்ளது. எவ்வளவுதான் கடினமாக உழைத்தாலும் நிராகரிக்கப்பட்டே வந்ததை நினைத்து வருத்தத்தில் இருந்து வந்தார். அவரது சினிமா பயணத்தை பொறுத்தவரை மணிரத்னம், சங்கர் போன்றோரிடம் உதவி இயக்குநராக பணியாற்றினார். ரஜினியின் எந்திரன் படத்திலும் உதவி இயக்குநராக இருந்தார். எந்திரனில் ரஜினிக்கு டூப் போட்டது மனோஜ் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பதில் வெளியான தாஜ்மஹால் படத்தின் மூலம் கதாநாயகனாக அறிமுகமானார். இந்த படத்தை பாரதி ராஜாவே இயக்கியிருந்தார். ஏ ஆர் ரகுமான் இசையமைத்திருந்தார். மேலும் பாரதி ராஜா இயக்கிய ஈரநிலம் மற்றும் அல்லி அர்ஜுனா, வருஷமெல்லாம் வசந்தம், பல்லவன், சாதுரியன், பேபி படங்களில் கதாநாயகனாக நடித்திருந்தார். ஆனாலும் அவர் நடித்த படங்கள் பெரிய அளவில் வெற்றி பெறாததால் கதாநாயகனாக மனோஜ் தொடரவில்லை. சரத்குமார் முரளியுடன் இணைந்து சமுத்திரம் படத்தில் முக்கிய வேடத்திலும் நடித்தார். பாரதி ராஜா இயக்கிய கடல் பூக்கள் படத்திலும் முரளியுடன் இணைந்து நடித்துள்ளார். இதேபோல் அன்னக்கொடி வாய்மை, சாம்பியன், ஈஸ்வரன், மாநாடு, விருமன் உள்ளிட்ட படங்களில் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்துள்ளார். இதேபோல் பாரதி ராஜா முதன்மை கதாபாத்திரத்தில் நடித்திருந்த மார்கழி திங்கள் படத்தை மனோஜ் இயக்கியிருந்தார். மனோஜ் மலையாள நடிகை நந்தனாவை காதலித்து இரண்டாயிரத்தி ஆறில் திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு அர்ஷிதா, மதிவதனி ஆகிய இரண்டு மகள்கள் உள்ளனர். மனோஜ் உடல் சேத்துப்பட்டில் இருந்து பாரதி ராஜாவின் நீலாங்கரை வீட்டில் வைக்கப்பட்டுள்ளது. பலரும் தற்போது அஞ்சலி செலுத்தி வருகிறார்கள். மனோஜ் பாரதி ராஜாவின் உடல் இன்று மாலை மூன்று மணி வரை நீலாங்கரை இல்லத்தில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டு அதன் பின்னர் அவரது உடல் பெசன்ட் நகர் மின் மயானத்திற்கு கொண்டு செல்லப்படுவதாக தகவல்கள் கிடைத்துள்ளன.